நம்முடைய தமிழ்ச்செல்வனா இருக்கிறாரோ, அரசியல் துறை பொறுப்பாளர் பிரிகேடியர் தமிழ்ச்செல்வனா இருக்கிறாரோ, சிரிப்பழகன், சமாதான தூதுவன், சமாதான புறா அப்படியான பெயர்களுக்கெல்லாம் சொந்தக்காரன் இருக்காரோ, அவரை கொல்வதற்கு திட்டம் தீட்டியவர்களை எப்படி பாக்தாத்தில் பாடையில் ஏற்றினார்கள் என்பதை பற்றி நான் பார்க்க போகிறோம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நாங்கள் யாருடைய மரணத்தையும் கொண்டாடுபவர்கள் அல்ல. இருந்தாலும் வந்து இந்த இயற்கை வந்து சமப்படுத்தும், இந்த அறம் எப்படி செயற்படும் என்பதை நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம், நான் சொல்லி கொண்டு வாரேன், தெரியுதானே? அப்போ அந்த வகையில் வந்து மஹிந்த ராஜபக்சே எப்படி பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு முள்ளிவாய்க்காலில் எவ்வளவு பேர் இடரை ஏற்படுத்தி ஒரு மக்களை கொன்று அப்படியெல்லாம் வெற்றியை கொடுத்தாரோ அந்த மக்களாலேயே அவர் விரட்டப்பட்டார். இதைத்தான் வள்ளுவ பெருந்தகை சொல்வார், அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அதுவே செல்வத்தை தேய்க்கும் படை. அப்ப நீ உன் மக்களுக்கு எவ்வளவு செல்வத்தை எல்லாம் கொண்டாந்து வெற்றியா கொடுத்தாய், அந்த மக்களால உன்னுடைய அரண்மனை கூடி அடித்து விரட்டப்பட்டு இன்றைக்கும் ஒரு அகதியா வாழ்ற, சரிதானே? அப்ப எப்ப உன்னுடைய மக்களால வெறுக்கப்பட்டியோ அதுதான் அந்த அறத்தினுடைய வெற்றி, சரிதானே? அந்த வகையில் இப்படியே நகர்ந்து கொண்டு போகிறோம். கன வெற்றிகள் இப்படி வந்து கொண்டிருக்கு. இவருக்கு பேர் வந்து கசாம் சுலைமானி. இவர் வந்து ஈரானினுடைய செகண்ட் டாப் மிலிட்ரி பர்சன், சரிதானே? இவருடைய இந்த முதலாவது இருக்கக்கூடிய ஆட்கள்ல இது ரெண்டாவது ஆள். இவர் தான் தமிழ்ச்செல்வனாவை வந்து எப்படி கொல்ல போகணுமென்று சொல்றதுக்கு திட்டம் தீட்டின ஒரு ஆள். அவர் திட்டம் தீட்டி அதையும் கொடுத்து அது பாகிஸ்தானிய அந்த பங்க பஸ்டர்ஸ் என அழைக்கப்படுகிற அந்த பிளேனுகளால் ஆக்சிஜன் சக் பண்ணப்பட்டு, அதாவது அந்த அந்த அடிச்சோடனே அந்த ஏரியாவிலேயே வந்து உயிர் வாயு உயிர் வாழக்கூடிய அந்த வாயு இல்லாமல் எடுத்து கொன்னது இவர் தான். அதுக்கு திட்டம் தீட்டினது இவர் தான். அப்போ என்னென்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நான் அதை அவரை எப்படி கொன்னானுகள் என்றது சொன்ன விவரணம் வந்து பின்னால் போட்டு விட்றேன், நீங்கள் வடிவ பாருங்க. எப்படி மொசாட் வந்து அதாவது மேற்கத்திய படைகளின் கண்ணில் தென்படாத ஒரு ஆளை மொசாட் கண்டுபிடிச்சி எப்படியெல்லாம் கொன்னாருன்றது நமக்கு அந்த கொல்றது அந்த விஷயங்கள் எல்லாம் தேவை இல்லை. தொழில்நுட்பம் அது எப்படியெல்லாம் நடந்திருக்குன்றதை வந்து நாங்கள் அறிய விரும்புவோம் இல்லையா? கவிஞன் சொல்லுவான் என்ன மாதிரி என்ன சொல்லி சொன்னால், என்னை கொன்று மண்ணில் புதைப்பாய், என் மண்ணை கொன்று எங்கே புதைப்பாய் என்று கவிஞன் கேட்பார். அது மாதிரி தான் தமிழ்ச்செல்வனா வந்து நம்ம தான் நேசித்த அந்த மண்ணை போராடி, அதுக்கு தனக்காக போராடிய அந்த மண்ணில் விதையாகி வீழ்ந்து அங்கே நித்திய உறக்கம் கொண்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை கொல்றதுக்கு திட்டம் போட்டு இருக்கான் இல்லை, அவர் தான் இந்த சொலைமானி. யாரு? ஈரானினுடைய டாப் கொமாண்டர் தெரிந்தானே. அவர் கணக்க ஈரானுக்கு வெளியே நடத்தப்பட்ட கன தாக்குதலுக்கு இவர் வெளியே இருந்தாலே மொசாட் சொல்லுது ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுதுண்டு. அப்படி செய்த ஒரு ஆள் அவர் வந்து பக்தாத் ஏர்போர்ட்டில் வந்து ஒரு காற்றோட கலந்து கறிக்கட்டையாக போனார். அப்படி அதாவது கறிக்கட்டு என்றது கருப்புன்றது குறைவாக சொல்ல இல்லை, அப்படியா போனார். அதாவது நீ உன்னுடைய சொந்த நாட்டில் கூடி இறந்திருந்தா கூட நீ இந்த உன்னுடைய மண்ணை முத்தமிட்டிருப்பாய். எங்களோட தமிழ்ச்செல்வனா வந்து தன்னுடைய தான் நேசித்த மண்ணை முத்தமிட்டு அந்த மண்ணிலேயே மண்ணிலேயே அந்த மண்ணுக்கு இரையாயினார். சரிதானே? அந்த மண் யார் அந்த அவர் நேசித்த அந்த மண்ணுக்கே தான் உரமாகி போனார். ஆனால் நீ வந்து ஒரு வேற நாட்டில் வந்து உன்னுடைய ஒரு துளி கூடி கிடைக்காமல் ஒரு வெந்து வெதுவெதுக்க போனாய். அப்போ அன்பு தமிழ் உறவுகளே, இதுதான் அந்த அறம் பாடுறதுன்னு சொல்லி சொல்றது. மணியரசன் ஐயா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் பேட்டி எடுத்தேன். ஒரு ஜூலை என்று நினைக்கிறேன் பேட்டி எடுத்திருந்தேன். அருமையாக சொல்லியிருக்காரு. எப்படி நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்கிறேன். என்னட்ட அந்த வீடியோவாக இருக்குது. அது நீங்கள் எல்லாம் கொக்கரிக்க வேணாம். அதாவது இந்த அங்கால இருக்கக்கூடிய நமக்கு எதிர் திசையில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் கொக்கரிக்க வேணாம். என்னட்ட வீடியோவாக இருக்குது. எப்போ அப்போ எடுத்தது அதுகளெல்லாம் வருங்காலங்களில் போட்டு வர்றேன் பாருங்க. அப்போ நமக்கான காலம் வந்து இந்த என்னென்னு சொல்கிறது, நம்முடைய தம்பி செந்தமிழன் சொல்லுவார். செந்தமிழன் என்று சொல்லிச்சுன்னா மணியரசனியாவினுடைய மகன் மா செந்தமிழன். அவர் ஒரு இயற்கை வேளாண் விஞ்ஞானி. இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு கணிக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து சொல்லுவார். அது வந்து நாங்கள் செய்யணும் இல்லை, தெரிந்தானே. இந்த அறம் வந்து எப்படியெல்லாம் வேலை செய்யும்ன்றது விஷயம் வந்து இதுக்குள்ள இருக்கிற ஆட்களுக்கு தான். அதாவது வந்து தமிழ் தேசியத்தினுடைய அந்த விஷயங்களை வந்து உள்வாங்கி இருக்கக்கூடிய ஆட்கள் எப்படியெல்லாம் சவம் போடினமோ அந்த விஷயங்களை தான் தெரியும். இதே மாதிரி தான் வந்து ரஜீவ்காந்தி நம்முடைய மக்களை கொன்றாய், எங்களுடைய பெண்களை இந்திய இராணுவம் எல்லாம் அப்படி மானவங்கப்படுத்தியது, பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தியது, நீ வந்து ஒரு தீச்சுழல் சூழ்ந்து வெடிச்சு உன்னுடைய முண்டமும் சதையும் ஒன்றாக கிடக்கும், அதாவது இந்த மண்டையில் இருக்கிற இந்த ஓடெல்லாம் வந்து இப்படித்தான் இருக்குமென்று சொல்லி பாவலரேறு பெருஞ்சித்திருந்தார். தமிழ் தேசிய பாவலர் பெருஞ்சித்திருனார் வந்து அறம்பாடி இருந்தார். அவர் வாழ்ந்த காலத்திலேயே வந்து ரஜீவ்காந்தி அப்படியே சிதறி போனார். அப்ப இட்ட சாபம் முட்டியது என்று சொல்லி அவரே புத்தகம் போட்டார். அவரே புத்தகம் போட்டார். தமிழ்நாட்டில் அந்த புத்தகம் இன்றைக்கும் இருக்குது. தென்மொழி பதிப்பகத்தில் இன்றைக்கும் இருக்குது. இந்த என்னட்ட இங்கே இருக்கணும், பல புத்தகங்கள் இருக்கிறபடியே உடனே எடுக்க முடியாது. அதில் அந்த பாட்டு அப்படியே ஐயா எழுதின அந்த பாட்டு இருக்குது. இப்போ எண்பத்தொன்பதுகளில் நடந்த இந்த விஷயத்தை வந்து நீ என்னுடைய தமிழ் மக்களை தொட்டாய், நீ வந்து இப்படித்தான் அறம்பாடுறன், இப்படித்தான் அழிந்து போவாய்ன்னு சொல்லி அதே மாதிரி தான் அந்த சுலைமானியும் வந்து அழிஞ்சு போனான். இப்படி இந்த வரிசை வந்து தொடர்ந்து கொண்டு போகுது. நான் இப்படித்தான் சொன்னேன் நான் உங்களுக்கு. அப்போ இந்த வரிசையில் நாங்கள் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து சேர்த்து கொண்டு போகணும் மாதிரி இருக்குது. இவர் இந்த சுலைமானியை எப்படி துளைச்சானுகள் என்று சொல்லி பார்ப்போம். நம்முடைய நம்முடைய கவிஞன் சொல்லுவார், எங்கள் கவிஞன் சொல்லுவார், படை கொண்டு எங்கள் மண் மீது பாய்ந்தாய் பாடையில் உன்னை தூக்குவோம். படை கொண்டு எங்கள் மண் மீது பாய்ந்தாய் பாடையில் உன்னை தூக்குவோம். வெறியனே, படை கொண்டு எங்கள் மண் மீது பாய்ந்தாய் பாடையில் உன்னை தூக்குவோம். வெறியனே எங்கள் மண்ணினை தொட்டாய் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு போகும். தமிழீழம் எங்கள் தாயடா. கடைசியா நல்ல சந்தம், அருமையான சந்தம். வெல்லுவோம் நாங்கள் வெல்லுவோம். அதனால இதுல பாருங்க, இந்த பகைவனுக்கு எப்படி கவிஞர் எழுதியிருக்கிறான்னு சொன்னா இந்த பா பா என்று தான் வரும், தெரியுதானே? படை கொண்டு எங்கள் மண் மீது பாய்ந்தாய் பக்தாத்தில் உன்னை தூக்கினர். ப ப பக்தாத், அந்த பக்தாத்தும் பாடையும் ஒன்றுதான். அப்ப இந்த சுலைமானி என்றவர் வந்து பக்தாத்தில் வந்து காற்றோட கலந்து போனார். அதாவது கந்தக காத்தோட கலந்து போனார்னு சொல்லக்கூடாது அவருக்கு. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இவ்வளவு அநியாயம் செய்திருக்கிறார், எங்களோட சமாதான புறாவை கொண்டா கொன்றிருக்கிறார். ம் அன்பு தமிழ் உறவுகளே, வாழ்தல் இனிது. எப்படியான இன்னொரு காணொலியிலே சந்திப்போம். நான் இவ இந்த விவரணம் பின்னுக்கு போட்டு விடுறேன், எப்படி மொசாட் இவரை கொன் அமெரிக்காவுக்கு காட்டி கொடுத்து அமெரிக்காவினுடைய ட்ரோன் தாக்குதலில் இவர் எப்படி அப்படியே இல்லாமல் போனார் என்று சொல்லி இதை பார்க்க போகிறோம். இந்த இது வந்து நான் நினைக்கிறேன் இந்த பட்டியல் தொடரும். என்னென்னு சொல்லி சொன்னால், நம்மளுடைய போராட்டம் வந்து ஒரு அறப்போராட்டம். இந்த அறத்தை எதிர்த்தவர்கள் யாரும் வந்து பிழைத்திருக்க முடியாது. அந்த அறத்தினாலே அழிந்து போவார்கள். சரிதானே? நன்றி, வணக்கம். வாழ்தலிது நாமார்க்கம் குடியெல்லாம் நம்ம நெஞ்சோம். மொசாட் ஒரு இரகசிய பெயரை சொலைமானிக்கு வைத்தது. அந்த பெயர் என்னவென்றால் கோஸ்ட், அதாவது தமிழில் பேய் என்ற பொருள்.
சுலைமானி ஒரு ஆற்றல் மிக்க இராணுவ அதிகாரி. ஒரு தரம் பயணம் செய்யும் விமானத்தில் மறுதரம் பயணம் செய்ய மாட்டார். கடைசி நேரத்தில் தான் பயணம் செய்யும் திட்டங்களை மாற்றும் பேராற்றல் கொண்டவர். அவர் விமானத்தில் பயணிக்கும்போது ஒரு பொதுமகன் வேடத்திலேயே ஈரானுக்கு வெளியே பயணம் செய்வார். மேற்கத்தேய நாடுகளின் உளவு படைகள் அவரின் நடமாட்டத்தை எதிர்பாராத ஒன்றாகவே கணித்திருந்தனர். ஆனாலும் இஸ்ரேலிய உளவுத்துறையான மொசாட் அவர் ஒரு வரைவு அடிப்படையிலேயே பயணம் செய்வதை கண்டுபிடித்தது. அவர் ஈரானுக்கு வெளியே நடக்கும் இராணுவ நடவடிக்கைகளுக்கு தனியே சென்று வழி நடத்துவார் என்பதை மொசாட் அறிந்தது. அவர் வெளியே நடமாடினால் ஒரு பெரிய இராணுவ நடவடிக்கை செய்யப்போவதாக மொசாட் உணர்ந்தது. மொசாட்டின் பணிமனை அறைகள் முழுவதும் செய்மதி படங்கள் நிறைந்து காணப்பட்டது. இது அவரின் நடமாட்டத்தை, அவருடைய செய்தி பதவி மாற்றத்தை ஒட்டு கேட்டனர் மொசாட். ஈராக், லெபனான், சிரியா மூன்று நாடுகளுக்கு இடையேயான சிவப்பு கோடுகளை இணைத்து பார்த்தது மொசாட். பல ஆய்வாளர்கள் விமான பயணச்சீட்டு போன்றவற்றை ஆராய்ந்தனர். மொசாட் ஈரானிய தொடர்பு பதிவு செய்தி இவரின் நடமாட்டத்தை துல்லியமாக பதிவு செய்ய தொடங்கியது. செங்கடல், சிரியா, பக்தாத் போன்றவற்றை வடிவாக உள்ளுக்கும் வெளியேயும் பதிவு செய்ய ஆரம்பித்தது. சுலைமானி தற்காப்பு செய்ய முனையவில்லை. அவர் முன்னேறி பாய்தல் நடவடிக்கையிலேயே குறியாக இருந்தார். ஜனவரி மூன்றாம் நாள் பக்தாத் விமான நிலையத்தில் அமெரிக்க தன்னியங்க விமான தாக்குதலில் உடல் சிதறி ஒரு அணுவாகி போனார். முடியாதவாறு.